அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை. வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் தீவிரமாக போகுது பருவமழை. அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் காலை 8 மணி அளவுல வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை அறிக்கையில டிசம்பர் 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, அதுக்கப்புறம் 17ஆம் தேதி இந்த 3 நாட்களும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் கனமழை எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா 18ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 மாநிலங்களுக்குமே கனமழை எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அதனால தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த இடங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என்ன என்பதை இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய டிசம்பர் 15, அதாவது டிசம்பர் 14ஆம் தேதி இன்று இரவிலிருந்தே இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இன்னும் நெருக்கமாக வரும். அதனால டிசம்பர் 14ஆம் தேதியான இன்று நள்ளிரவில் இருந்து, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி நாளைக்கு அதிகாலை முதல் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கடலோர மாவட்டங்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உட்பட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களிலே நாளை காலை அதிகாலையில மழைப்பொழிவு தொடங்கும். அதுல சென்னையில வந்து ஒரு தீவிரமான மழைப்பொழிவு நாளை காலையில காணப்படும். அதாவது நாளை காலைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு பரவலாகவே நல்ல மழைப்பொழிவு சென்னையில காணப்பட போகுது. ஏன்னா ஒரு தீவிரமான மழைப்பொழிவு இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வரக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது சென்னை முதல், அதாவது நம்ம தமிழகம் ஊடாக அந்த கிழக்கு காற்றானது பயணிக்க ஆரம்பிக்கும். மீண்டும் வந்து வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாகும். அந்த காற்று செல்வதனால ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களிலே நாளை டிசம்பர் 15ஆம் தேதி மழைப்பொழிவு தொடங்கிவிடும். அதுக்கப்புறம் எங்க மழைப்பொழிவு தீவிரமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டெல்டா உட்பட டெல்டா மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு நல்லா இருக்கும், தென் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உள் மாவட்டங்கள், அதாவது மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து வட உள் மாவட்டங்கள், இங்கெல்லாம் மழைப்பொழிவு எப்ப தீவிரமாகும்னா டிசம்பர் 16ஆம் தேதி, அதாவது 16ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த லேசான காற்று சுழற்சி நிலவிட்டு இருக்குல்ல இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, இந்த லேசான காற்று சுழற்சி மாலத்தீவை நோக்கி, அதாவது நம்ம இந்திய பெருங்கடல் அந்த மாலத்தீவு பகுதியை வந்து அடையக்கூடும். அதனால மாலத்தீவு பகுதிக்கு இது 16ஆம் தேதி செல்லும் போது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உள் மாவட்டங்களான திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரூர், சேலம், அப்புறம் நம்ம கோயமுத்தூர், மேற்கு மாவட்டங்களான கோயமுத்தூர், நீலகிரி, அப்புறம் திண்டுக்கல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விருதுநகர், மதுரை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேனி உட்பட பல மாவட்டங்கள், தென்காசி உட்பட பல மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களான நம்மளுடைய திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை, வேலூர் எல்லாமே, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், அப்புறம் வந்து இது தருமபுரி, அப்படியே நம்ம திருப்பத்தூர், இந்த மாதிரி ஒட்டுமொத்த ராணிப்பேட்டை எல்லா பகுதிகளுமே வரக்கூடிய டிசம்பர் 16ஆம் தேதி மதியத்திலிருந்து மழையானது உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் தென் உள் மாவட்டங்கள்லையும் நம்ம தமிழகம் உள் மாவட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி மதியத்திலிருந்து மழையானது பரவலாக தொடங்க ஆரம்பிக்கும். அதனால டிசம்பர் 16ஆம் தேதி மழைப்பொழிவு இருக்கு. 17ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு கண்டிப்பாக காணப்படும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நிகழ்வு, இது முடிந்த பிறகு இன்னொரு ஒரு காற்று சுழற்சியானது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல உருவாகி அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மீண்டும் ஒரு மழைப்பொழிவை டிசம்பர் 18, 19, 20 தேதிகளில் தரப்போகுது. இப்ப வரக்கூடிய நிகழ்வுனால நமக்கு எல்லா பகுதிகளிலுமே ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இருக்கு. அதனால விவசாய பெருங்குடி மக்கள் ஐயோ எங்களுக்கு மழை இருக்காதா அப்படிங்கிற கவலையோடலாம் இருக்காதீங்க. மழை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிதமான மழை முதல் கனமான மழை வரைக்கும் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த கடலூர் இந்த மழைப்பொழிவுனால எங்க மழைப்பொழிவு கூடுதலாக கிடைக்க போகுதுன்னா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த கடலூர் மாவட்டம் முழுக்கவே கடலூர் மாவட்டத்துல ஒரு பலத்த மழைப்பொழிவு டிசம்பர் 16ஆம் தேதி இருக்கும். டிசம்பர் 15ஆம் தேதி சென்னையில ஒரு பலத்த மழை இருக்கும். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய வானிலைகள் காட்டுது. டெல்டா மாவட்டங்கள்ல தொடர் மழைப்பொழிவு வந்து இருந்து கொண்டே இருக்கும். விட்டு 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 மழையானது இனிமே மழைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இடைவெளியே கிடையாது. தமிழ்நாட்டுல குறிப்பா நம்ம டெல்டா மாவட்டங்களான நம்ம வந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய மயிலாடுதுறை, கடலூர் வரைக்கும் உட்பட ஒட்டுமொத்த புதுச்சேரி உட்பட காரைக்கால் உட்பட இந்த பகுதிகளில் தொடர் மழையானது வரக்கூடிய டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் விட்டு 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 மழையானது இருந்து கொண்டே இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணீர் கட்டுவது, ஐயோ மழையே வரல அப்படின்னு நினைக்காதவங்களாம் நீங்க வந்து தண்ணீர் கட்ட வேண்டாம், மழை உங்களுக்கு இருக்கு, கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறேன். அது போல நம்மளுடைய மேற்கு மாவட்டங்களான பொள்ளாச்சி, அப்புறம் அந்த பாலக்காடு கணவாய் பகுதி, இந்த பகுதியெல்லாம் வரக்கூடிய டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். உள் மாவட்டங்களான சேலம், திருப்பூர், அப்புறம் அந்த உடுமலைப்பேட்டை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாராபுரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல், பழனி, இந்த பகுதிகளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல உள் மாவட்டங்கள்ல டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து தான் தீவிரமாகும்னு சொல்லியிருக்கேன். டிசம்பர் 15ஆம் தேதியே என்னங்க இது மழையை காணும்னு உள் மாவட்ட மக்கள் நினைக்காதீங்க. நான் சொன்னது என்னன்னா டிசம்பர் 15ஆம் தேதி ஒட்டுமொத்த கடலோரங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கும். நாளை அதிகாலையிலிருந்தே மழைப்பொழிவு தொடங்க ஆரம்பிச்சிடும். டிசம்பர் 16ஆம் தேதி உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களான மேற்கு மாவட்டங்கள், ஒட்டுமொத்த பகுதி மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலுமே டிசம்பர் 16ஆம் தேதி இந்த மழைப்பொழிவு விரிவடையும்.
அதனால தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு இதுதான். அதனால நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. வடகிழக்கு பருவமழை இன்று வரைக்கும் நமக்கு வந்து -4% குறைவாக தான் இருக்கு. பல இடங்கள்ல மழைப்பொழிவே கிடைக்காம இருக்கு. மீண்டும் கண்டிப்பாக இன்னொரு ஒரு சுழற்சி 20ஆம் தேதி அந்த சுழற்சி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை இலங்கைக்கு நெருக்கமாக வந்து நல்ல மழைப்பொழிவை தரும். பிறகு 23, 25 கிறிஸ்துமஸ் நாட்கள்ல ஒரு நல்ல தீவிரமான ஒரு நிகழ்வு வந்து ஒரு பலத்த மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுக்க தரப்போகுது. அதனால உங்களுடைய ஏரி குளங்கள் நிரம்பவில்லைன்னு கவலைப்பட வேணாம். நான் மறுபடியும் சொல்லிட்டேன், நாளை டிசம்பர் 15ஆம் தேதி ஆரம்பிக்க போற மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். 20ஆம் தேதி வரைக்கும் எல்லா பகுதிகளிலுமே உங்களை விடைபெற்று செல்லவே செல்லாது. அதாவது குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும், டெல்டா மாவட்டங்களான புதுச்சேரியில் ஆரம்பிச்சு கடலூர்ல ஆரம்பிச்சு தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்கள் எல்லாம், தேனி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு இனிமே விடைபெறாது. விடைபெறாம அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும். விட்டு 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 திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும். மதிய நேரங்கள்ல நல்ல வெயில் அடிக்கும், திடீர்னு மழைப்பொழிவு இருக்கும். இது போல வந்து பாத்தீங்கன்னா காட்சிகள் மாறி மாறி தொடர் மழையானது இல்லைனாலும் விட்டு விட்டு மழையானது டிசம்பர் அதாவது கிறிஸ்துமஸ் வரைக்குமே வானிலை என்பது இப்படி போலதான் இருக்கும் என்று சொல்லிவிடுகிறேன். அதனால தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவை நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மழையே இல்ல, மழைப்பொழிவே இருக்காது அப்படிங்கிறதுக்கு நீங்க நாளைக்கே டிசம்பர் 15ஆம் தேதியை நீங்க பார்க்கலாம். நம்ம வடகிழக்குல வரக்கூடிய அந்த காற்றுடைய தீவிரம், வடகிழக்கு வரக்கூடிய அந்த குளிர் காற்று, நீங்க நாளையிலிருந்தே வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடங்குவது போல எல்லாருமே உணரலாம். குறிப்பா சென்னை மக்கள் யாரும் பயப்பட வேணாம். சென்னை மக்களுக்கு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் டிசம்பர் 15ஆம் தேதி காலையில ஒரு பலத்த மழை இருக்கு. காலையில ஒரு பலத்த மழை இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சென்னை மக்கள் காலையில நாளைக்கு 15ஆம் தேதி நாளைக்கு வந்து வெளியில போறவங்க எல்லாமே கொஞ்சம் சேஃபா போங்க. மழையானது காலையில இருந்தே தொடங்க ஆரம்பிக்கும். அதனால நாளையில வந்து பாத்தீங்கன்னா சென்னை இல்ல, சென்னை மட்டும் கிடையாது, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல நாளை காலையிலேயே மழைப்பொழிவு கூடுதலா இருக்கும். அதனால அங்க வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு ஏதாவது விடுமுறை கூட விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மற்ற மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நான் உங்கள் Trending Tamil Gobi. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி.